இவனோட பார்வையே சரியில்லைன்னு அப்ப இருந்து உங்ககிட்ட சொல்லலான்னு ட்ரை பண்றேன், எதையுமே காதுல வாங்கிக்க மாட்டேற. ஹரிஷ் மேல கோவம் இருந்தா அதுக்காக உன்னை சுத்தி நடக்கிற எதுலையும் இப்படிதான் கவனம் இல்லாமல் இருப்பியா? நீ அந்த பக்கம் போனதும் இவன் உன்னோட ட்ரிங்க்ஸ்ல எதையோ கலக்கிறான், பார்த்துட்டு நான் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தா அதை புரிஞ்சுக்காம என்கிட்டயே கத்துற என்று ஜீவாவும் பதிலுக்கு சத்தம் போட்டான். ஷார்ட் டெம்பரான அவன் அவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்ததே ஹரிஷுக்காகத்தான். அதை கேட்டு அதிர்ச்சி அடைவது போல நடித்த நரேந்திரன், இல்லை சந்திரா மேடம், நான் அப்படிலாம் எதுவும் பண்ணல. நான் உங்களோட எவ்வளோ பெரிய ஃபேன்னு உங்களுக்கே தெரியும். நான் போய் அப்படி செய்வேனா? இவர் வேணும்னே என் மேலே பழி போடுறதுக்காக இப்படி சொல்கிறாரு. உங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுங்கிறதுனால நீங்கள் என் கூட தனியாக வந்ததை அவர் இப்படி தப்பாக நினச்சிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். சார், அப்படிலாம் எதுவுமே இல்லை. சந்தனா மேடம் சொக்க தங்கம். நீங்கள் ஏதாவது சந்தேகப்பட்டு அவங்களோட ஃபேமிலி லைஃப்பை கெடுத்து விட்டுறாதீங்க என்று நல்லவன் போலவே பேசினான். அவன் முகத்தை முடிந்தவரை பரிதாபமாக வைத்துக்கொண்டு பேச சந்தனாவிற்கு இருவரில் யார் சொல்வதை நம்புவது என்றே தெரியவில்லை. ஜீவாவிற்கு ஹரீஷின் மீது இருக்கும் அன்பு அவளுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் வீணாக நரேந்திரன் மீது சந்தேகப்படுகிறானோ என்று அவள் நினைத்தாள். அதற்குள் உணர்ச்சி வசப்பட்ட ஜீவா எட்டி நரேந்திரனின் சட்டையை கொத்தாக பிடித்தான். டேய் நடிக்காத, நீ சந்தனாவோட ஜூஸ்ல எதையோ கலந்ததை நான் தான் என் ரெண்டு கண்ணால பார்த்தனே, அப்புறமும் இப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிற என்று அவனுடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். அதை பார்த்து அந்த ஹோட்டலே அதிர்ச்சியில் உறைய, ஸ்டாப் it Jeeva என்ற சந்தனாவின் குரல் ஓங்கி ஒலித்தது. ஏன் ஜீவா வந்ததிலிருந்து இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு முக்கியம்னா எனக்கு என் ஃப்ரெண்டு முக்கியம். ஏற்கனவே என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலான்னு தான் வெளியில் வந்தேன். இங்கேயும் நிம்மதியை கெடுக்கிறதுக்குனே நீங்கள் வந்துட்டீங்க. ஆமாம், என் ஃப்ரெண்டு அடிக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் யாரு? அவர்கிட்ட சாரி கேளுங்க என்று கூறினாள். ஆத்திரம் அவளின் கண்ணை மறைத்தது. என்னது, இந்த பொறுக்கிக்கிட்ட நான் சாரி கேட்கணுமா? நீ புரிஞ்சுதான் பேசுறியா சந்தனா? இவன் உன் ஜூஸ்ல எதையோ கலக்குறான்னு சொல்றேன், அப்ப கூட என்ன நம்பாம அவனை நம்புற? ஜீவா அடிப்பட்ட குரலில் கேட்டான். நான் எதுக்காக உங்களை நம்பணும்? திரும்ப திரும்ப என்ன சொல்ல வைக்காதீங்க. என் ஃப்ரெண்டை இப்படி அவமானப்படுத்த உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. இப்போ சாரி கேட்க முடியுமா முடியாதா என்றவள் ஜீவாவின் முகத்தையே பார்க்க அவனோ இறுகி போய் நின்றிருந்தான். சந்தனா, நானும் பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனால் என்னால் முடியல. ஜீவா தான் அவ்வளோ தூரம் சொல்கிறான்ல, இவர் எதையுமே கலக்காமல் இருந்திருந்தா எதுக்காக ஜீவா அப்படி சொல்ல போகிறான்? எனக்கு என்னமோ இந்த விஷயத்தில் நீ அவசரப்படுறியோன்னு தோணுது. அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த திவ்யா சந்தனாவின் மீது இருந்த அக்கறையால் கூற சந்தனாவோ அவளை ஒரு வெற்று பார்வை பார்த்தாள். திவ்யா சொன்னதற்கு எதுவும் பதில் பேசாத அவள், முதல்ல அவர் சட்டையிலிருந்து கையெடுங்க ஜீவா என்று அழுத்தமான குரலில் கூறினாள். சட்டென்று ஜீவா கையை எடுக்க அவனை பார்த்த நரேந்திரனின் கண்களில் கொலை வெறி மின்னியது. அதை கவனிக்காத சந்தனா, சாரி நரேந்திரன், அவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ என்னோட மனநிலை சரியில்லை, அதனால் நாம் இன்னொரு நாளைக்கு சேர்ந்து சாப்பிட்லாம் என்றவள், இப்போ உங்களுக்கு சந்தோஷமா என்று ஜீவாவையும் திவ்யாவையும் பார்த்து முறைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். மொத்த ஹோட்டலும் அவர்களையே வேடிக்கை பார்க்க, ஜீவா பில் செட்டில் பண்ணிட்டு வா, நாமளும் கிளம்பலாம் என்று சொன்ன திவ்யா விறுவிறுவென்று வெளியே போனாள். அதன் பிறகு இருவரும் தங்களின் காரில் வீடு திரும்பிக் கொண்டிருக்க திடீரென்று ஆள் நடமாட்டமற்ற ரோட்டில் அவர்களுக்கு பின்னால் வேகமாக வந்த பெரிய கார் ஒன்று அவர்களை முந்திக் கொண்டு முன்னால் வந்து நின்றது. யாராது? கோபமாக கேட்டுக்கொண்டே ஜீவா இறங்க அந்த காரிலிருந்து ஒரு பெரிய கூட்டமே அவர்களை நோக்கி வந்தது. எல்லோருக்கும் முன்னால் நரேந்திரன் இருக்க என்ன விஷயம் என்பது ஜீவாவிற்கு புரிந்துவிட்டது. பரவாயில்ல, நான் உன்னை ஹோட்டலே வச்சு அடி வெளுக்கணும்னு நினைச்சேன், இப்ப நீயே அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்துட்ட என்றபடி அவர்களோடு சண்டையிடத் தொடங்கினான். ஜீவா என்ன பண்ற, வேண்டாம் என்று கத்திக்கொண்டே திவ்யா காரில் இருந்து இறங்க முயற்சிக்க அப்போதுதான் இறங்கும்போது ஜீவா காரை லாக் செய்துவிட்டு போனது தெரிந்தது. காரின் சாவியையும் எடுத்துக்கொண்டு அவன் இறங்கியிருக்க திவ்யாவால் டோரை ஓபன் செய்ய முடியவில்லை. ஏண்டா நாயே, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவகிட்ட நல்லவ மாதிரி நடிச்சு டின்னர் சாப்பிட்ற வரைக்கும் கூட்டிட்டு வந்தா நீ பெரிய இவன் மாதிரி வந்து ஒரே செகண்ட்ல அத்தனையும் கெடுத்து விட்டுட்ட. என்னோட எத்தனை நாள் பிளான் இது தெரியுமா என்று ஆவேசமாக கத்திய நரேந்திரன், இவன் அடிச்சு நொறுக்குங்கடா என்று தன் அடியாட்களுக்கு உத்தரவிட்டான். ஆனால் அதற்கெல்லாம் அசராத ஜீவா அந்த ஆட்களை அசால்ட்டாக அடித்து போட்டான். அவன் ஏமாந்த ஒரு கணத்தில் நரேந்திரன் ஒரு பெரிய கட்டையை எடுத்து ஜீவாவின் பின்மண்டையில் தாக்கியிருந்தான். காரிலிருந்து அதை பார்த்த திவ்யா கதற, அந்த இரவு நேரத்தில் உதவிக்கு வரத்தான் யாரும் இல்லை. தலையில் அடிபட்ட ஜீவா மயங்கி விழ அப்போதும் விடாமல் சுற்றி நின்று அவர்கள் எல்லோரும் அவனை கொடூரமாக தாக்கத் தொடங்கினார்கள். ஏதோ ஒரு வண்டி வரும் சத்தம் கேட்டு அவனை அடிப்பதை நிறுத்தியவர்கள் அவசரமாக அவர்களின் காரில் ஏறி சென்று விட்டார்கள். நல்ல வேளையாக பின்னால் வந்த லாரியில் இருந்த ஆட்கள் நல்லவர்களாக இருக்க ஜீவாவின் பாக்கெட்டில் இருந்த சாவியை எடுத்து கார் கதவை திறந்து விட்டார்கள். ஜீவாவையும் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க உதவினார்கள். திவ்யா அழுது கொண்டே நடந்த எல்லாவற்றையும் சொல்லி முடிக்க ஹரீஷுக்கு அந்த நொடி எப்படி ரியாக்ட் செய்வதென்றே தெரியவில்லை. அவன் தளர்ந்து போய் அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தான். அவனால் திவ்யாவின் முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்க முடியவில்லை. முதல் முறையாக சந்தனாவின் மீது தாங்க முடியாத கோபம் வந்தது. ஆனால் இப்போது அதை காண்பிக்கும் நேரம் இல்லை என்பதால் பல்லை கடித்து கொண்டு பொறுமையாக இருந்தான். ஹரீஷ், ஜீவாவுக்கு எதுவும் நடக்காதில்ல என்று கவலையுடன் கேட்ட திவ்யாவிற்கு என்ன பதில் சொல்வதென்று தவித்தவன், கண்டிப்பா எதுவும் நடக்காது திவ்யா நான் அவனை எப்படியாவது காப்பாற்றிடுவேன் என்று அவளுக்கு உறுதியளித்தான். கிட்டத்தட்ட அன்று மாலை வரை இருவரும் அதே இடத்தில் அசையாது உட்கார்ந்திருந்தனர். அப்போது ஜீவாவை பார்க்கும் டாக்டர் ஐசியூவில் இருந்து வெளியே வர திவ்யாவும் ஹரீஷும் பதட்டத்துடன் எழுந்து அவரிடம் ஓடினார்கள். டாக்டர், என்னோட ஹஸ்பண்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே? அவர் நல்லா இருக்கார்ல என்று கண்களில் உயிரை தேக்கி வைத்துக்கொண்டு திவ்யா கேட்க டாக்டர் கவலையுடன் அவளை பார்த்தார். உங்கள் ஹஸ்பண்டோட உயிரை காப்பாத்தியாச்சு, பட் என்று அவர் இழுக்க, ஆனால் என்ன டாக்டர்? திவ்யாவை முந்திக் கொண்டு ஹரீஷ் கேட்டான். அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. டாக்டர் மெதுவான குரலில் கூற இருவரின் தலையிலும் இடி விழுந்தது போல இருந்தது. திவ்யா அப்படியே மயங்கி உட்கார்ந்து மீண்டும் அழ ஆரம்பிக்க ஹரீஷுக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று டாக்டர் ஹரீஷிடம் கேட்க, அவ என்னோட உயிர் நண்பன் டாக்டர், கலங்கி போன குரலில் பதில் சொன்னான் ஹரீஷ். உடனே குரலை தாழ்த்திய doctor, sorry to say mister Harish, இது எப்படி அவங்க கிட்ட சொல்றதுனே தெரியல. அவரோட கை கால் எல்லாத்துலேயும் பலமாக அடிபட்டிருக்கு. நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். அவர் கோமாலிருந்து முழிச்சாலும் எந்திரிச்சு நடக்கிறது சந்தேகம்தான் என்று கூற திவ்யாவின் காதில் அவர் கூறிய கடைசி வரி மட்டும் விழுந்தது. அதை கேட்டதும் இன்னும் தேம்பி தேம்பி அழத் தொடங்கியவளை பார்த்த ஹரீஷுக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. புரியல டாக்டர், எந்திரிச்சு நடக்கிறது கஷ்டம்னு சொன்னா எவ்வளோ நாளைக்கு சொல்றீங்க? ஹரீஷ் கேட்க ஒரு தயக்கத்துடன் திவ்யாவை பார்த்த அவர், லைஃப் லாங் பெட்லேயே இருக்க வேண்டியது வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை என்று கூறியவர் அவனுடைய தோளில் தட்டி கொடுத்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். அவர் சொன்னதை கேட்டு திவ்யா அழக்கூட முடியாமல் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்க ஹரிஷ் மெதுவாக அவளின் பக்கத்தில் உட்கார்ந்தான். திவ்யா, நீ என்ன நம்புறல்ல? நான் கற்றுக்கிட்ட ஹெர்பல் மெடிசன்ஸை வச்சு கண்டிப்பாக ஜீவாவை காப்பாற்றிடுவேன் ஹரிஷ் உறுதியுடன் கூற அவனை நிமிர்ந்து பார்த்த திவ்யாவின் கண்களில் சிறிது நம்பிக்கை வெளிச்சம் தெரிந்தது. கடைசியில் அழுதழுது சோர்ந்து போய் உட்கார்ந்தபடியே திவ்யா உறங்கிவிட தன்னுடைய போனை எடுத்த ஹரிஷ் தர்ஷினிக்கு கால் செய்தான். நேற்று ஹோட்டலில் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? கேட்ட ஹரிஷின் குரலில் இருந்த கடுமையைக் கண்டு தர்ஷினி அரண்டு போய்விட்டாள்.
அது வந்து பாஸ், கொஞ்சம் தெரியும், சந்தனா மூலமாக கேள்விப்பட்டேன்.
தர்ஷினி மென்று முழுங்கினாள். அப்படி இருந்தும் இப்போ வரைக்கும் நீ எனக்கு கால் பண்ணல தர்ஷினி. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? சந்தனா சம்பந்தமாக ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண சொல்லி இருக்கேனா இல்லையா? ஹரிஷின் இறுக்கமான குரலை கேட்டு மறுமுனையில் தர்ஷினி நடுங்கி விட்டாள்.
அது வந்து பாஸ், சந்தனா இப்படி பண்ண போறான்னு எனக்கு தெரியாது. நேற்று நைட்டு கோபமாக வந்தா, என்னாச்சுன்னு கேட்டப்பதான் எனக்கு அரைகுறையாக விஷயம் தெரிஞ்சது.
என்று அவள் கூறினாள். சரி, சந்தனா கூட ரெஸ்டாரண்ட்டுக்கு போன அந்த ஆள் யாரு?
ஹரீஷ் கேட்க,
அவன் பேரு நரேந்திரன். தமிழ்நாட்டோட முக்கியமான பணக்கார குடும்பங்கள்ல அவனோடது ஒன்று. அதுலேயும் முக்கியமா அவங்க அப்பா ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள்
என்று தர்ஷினி பதில் கூற அவன் அமைதியாக கேட்டுக்கொண்டான். அவன் எவனா இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் நண்பன் அடித்தவனுக்கு அவன் வாழ்நாள் முழுக்க மறக்காத மாதிரி ஒரு பரிசு தர வேண்டாமா? இப்ப சந்தனா எங்க என்ற ஹரிஷின் குரலில் ஆவேசம் தெரிந்தது.
தெரியல பாஸ்.
மெதுவாக கூறிய தர்ஷினியின் காதில் அந்த பக்கம் ஹரிஷ் பல்லை கடிப்பது தெளிவாக கேட்டது. அதற்கு மேல் அவளிடம் எதையும் பேசாமல் போனை கட் செய்த ஹரிஷ் இந்த முறை நேராக சந்தனாவிற்கு கால் செய்தான்.
என்ன சார், ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு போல?
எடுத்தவுடன் சந்தனா கிண்டலாக கேட்டாள். அதை கேட்டு ஹரிஷுக்கு லேசாக அதிர்ச்சி ஏற்பட்டாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டு அவளை சமாதானப்படுத்தும் மனநிலையில் இப்போது ஹரிஷ் இல்லை. அது என்ன விஷயம்னு நான் உன்கிட்ட அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் அதே மாதிரி நேற்று நைட் நடந்ததுக்கு உன்கிட்ட சரியான எக்ஸ்பிளனேஷன் இருக்கா சந்தனா? ஆழ்ந்த குரலில் கேட்டான் ஹரிஷ்.
நேற்று நைட்டா? அப்படின்னா நடந்துச்சு?
சந்தனா வேண்டுமென்றே அவனை வெறுப்பேற்றும் வகையில் பேச, ஏன் நீ என்ன பண்ணேன்னு உனக்கே மறந்து போச்சா என்று ஹரிஷ் கோபத்தோடு கேட்டான்.
நானா? நான் என்ன பண்ணேன்?
தோளை குலுக்கிய அவள்,
என்ன அதுக்குள்ள உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் உன்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா வத்தி வச்சுட்டாங்களா
என்று நக்கலாக பதில் சொன்னாள். சந்தனா, என்ன விஷயம்னே புரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க. ஹரிஷ் இழுத்து பிடித்த பொறுமையுடன் பேச சந்தனா அதை அலட்சியப்படுத்தினாள்.
இங்க பாரு ஹரிஷ், நான் என் ஃபேன் ஒருத்தர் கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்காக ரெஸ்டாரண்ட் போயிருந்தேன். அங்க உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க
என்றாள் அவள். அவளுக்கு இன்னமும் ஜீவா அடிப்பட்ட விஷயம் தெரியாது. ஜீவா உன்னை முதலே வார்ன் பண்ணான்ல சந்தனா, நீ ஏன் கேட்கல? கேட்ட ஹரிஷின் குரலில் கோபம் வெளிப்படையாக தெரிந்தது.
அவர் சொன்னா நான் ஏன் கேட்கணும்? அப்புறம் அவர் உனக்கு தான் ஃப்ரெண்டு, எனக்கு இல்ல.
சந்தனா மறுபடியும் முகத்தில் அடித்தது போலவே பதில் சொன்னாள். நீ இப்படி பேசுவே நான் எதிர்பார்க்கவே இல்லை. நேற்று நீ கிளம்பி போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? உன் கூட வந்தவன் அடியாளுங்களை கூட்டிட்டு வந்து கண்ணு முன்னு தெரியாம அடிச்சு போட்டதில் என் ஃப்ரெண்டு இப்போ கோமால கிடக்குறாண்டி. உன்னை காப்பாத்துறதுக்காக சண்டை போட்டதுனால தான் அவனுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை. இங்கே பாரு, அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் நடக்கிறதே வேற. பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன். தான் இருப்பது ஹாஸ்பிட்டல் என்பதை கூட மறந்து நரம்புகள் புடைக்க கத்தினான் ஹரிஷ். அவன் சொன்னதை கேட்ட சந்தனா திகைத்து போனாள். நேற்று நடந்த சம்பவத்திற்காக நரேந்திரன் ஆள் வைத்து ஜீவாவை அடிக்கும் அளவிற்கு செல்வான் என்று அவள் நினைக்கவில்லை. ஒரு நிமிடம் ஸ்டன்னாகி நின்றவள் பயத்துடன் திரும்பி பக்கத்தில் நடந்து வந்து கொண்டிருந்தவனை பார்த்தாள். ஆமாம், இப்போது அவள் நரேந்திரனுடன் தான் இருந்தாள். அதே நேரம் போனில் பேசிக்கொண்டிருந்த ஹரிஷ், அந்த ராஸ்கல் அதான் உன்னோட ஃபேன், இப்போ எங்க இருப்பான்னு மட்டும் சொல்லு, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன் ஹரிஷ் சொல்லி கொண்டிருக்க சந்தனா பதில் சொல்வதற்கு முன்பாகவே அவளுடைய ஃபோன் பறிக்கப்பட்டது. என்ன மேடம், எவ்வளோ ஸ்பெஷலான இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இங்கே வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கீங்க என்று ஒரு மாதிரி கோணல் சிரிப்புடன் கூறினான் நரேந்திரன். அதை பார்த்து சந்தனாவிற்கு இன்னும் அதிர்ச்சியாக இருந்தது. நீங்கள் நேற்று ஜீவாவை ஆள் வச்சு அடிச்சிங்களா? வெளிரி போன முகத்துடன் அவள் கேட்க, ஹோ, அந்த விஷயமே உங்களுக்கு இப்போ தான் தெரியுமா?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.